ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினஞ்சு, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்மளுடைய காலங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்திற்குள்ளாய் இருக்கிறது. கர்த்தரை கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும். தாவீது இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஏன் என்று சொன்னால் அவருடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்பதை தாவீது நன்றாக அறிந்திருந்த ஒரு மனிதனாக காணப்படுகிறான். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்திருக்க நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே உண்மையே நம்பி இருக்கிறோம்ப்பா, இந்த சூழ்நிலையில எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்க, இந்த சூழ்நிலை என்னை பாதிக்காதபடிக்கு விடுதலை கொடுங்க, இந்த சூழ்நிலையில நான் வெட்கப்பட்டு நிற்காதபடிக்கு எனக்கு கிருபை கொடுங்க, இந்த சூழ்நிலையில தப்புவித்து நடக்க எனக்கு கிருபை கொடுங்க, இந்த சூழ்நிலை எனக்கு மாற்றி கிருபை கொடுங்க ஏசப்பா. எங்களுடைய காலங்கள் உமது கரத்துல இருக்கிறதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாளும் அடையாளத்தின் நாளும் அதிசயத்தின் நாளுமாய் இந்த நாள் நாங்கள் விரும்பி வேண்டி வாஞ்சித்து கேட்கறதை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிக்கிற நாளாய் மாறட்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துல போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுங்க. ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுடைய காலங்கள் அவர் கரத்துல இருக்கிறது. அவர் உங்கள் வேண்டுதலின் படியே உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளை நன்மையும் கிருபையும் நாள் முடிச்சூட பண்ணி நன்மையாக நடத்தி தருவார். ஆமேன்.